யூத ஆகமங்கள். ஆதி நாட்கள்ல எல்லா வரலாற்று குறிப்புகளையும் செய்தி குறிப்புகளையும் கல்ல தான் எழுதி வந்தாங்க. கர்த்தரும் கூட மோசேக்கு கற்பனைகளை கொடுக்கும்போது கற்பலகைகள்ல எழுதி கொடுத்ததாக நாம வேதத்துல வாசிக்கிறோம். அதன் பிறகு எகிப்து தேசத்துல ஒரு வகையான ஒரு நாணல் செடி நதியோரங்கள்ல அது வளர்ந்து வந்தது. அதை எடுத்து பதப்படுத்தி அதுல பேப்பர் மாதிரி ஷீட் மாதிரி செஞ்சாங்க. இந்த செடியோட பேர் என்னன்னா பெப்பரைஸ் என்கிறதான பிளான்ட். இதை அந்த பட்டையை எடுத்து அந்த வரிசையாக என்ன குறுக்கு நெடுக்குமாக என்ன செய்வாங்க, அதை அடுக்கி அதுல சில பேஸ்ட் கம் மாதிரி போட்டு அதை ஒரு ஷீட் மாதிரி அடிச்சு அதுல எழுதி வந்தாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா மிருகங்களுடைய தோல்களை அதை பதப்படுத்தி அதை தோல் சுருள்களாக என்ன செய்தாங்கன்னா யூஸ் பண்ணாங்க எழுதுறதுக்கு. இதுல எல்லாம் எப்படி எழுதுவாங்கன்னா பறவைகளின் இறகுகளை எடுத்து அதை மயில தொட்டு அப்படிதான் இந்த தோல் சுருள்கள் எல்லாம் எழுதுவாங்க. இப்படி அது அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு சைட்லையும் ரெண்டு குச்சி சின்ன கம்பு அதை வச்சு அதுல ரோல் பண்ணி அப்படி அவங்க வச்சிருப்பாங்க. இது அவங்க எப்படி ரீட் பண்ணுவாங்கன்னா அதுக்கும் முக்கியமான ராஜாக்களுடைய அரண்மனையில எல்லாம் அவங்க அதுக்குரிய ஒரு ஸ்டாண்ட் வச்சிருப்பாங்க. ரெண்டு சைடு அந்த ரெண்டு குச்சியை மாட்டி அதை ரோல் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சைட்ல இருந்து வாசிக்கும் போது அதை அப்படியே ரோல் பண்ணி ரோல் பண்ணி என்ன செய்வாங்கன்னா அப்படியே சுருட்டிட்டே வருவாங்க வாசிச்சு முடிய முடிய. இதை இவங்க பாதுகாக்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா அதை சுருட்டி அப்படியே மண் பானைகளுக்குள்ளால போட்டு வைத்து அதை குகைகள்ல வைத்தாங்க, சத்துக்கள் இருந்து காக்கும்படியாக. அப்படி பின்னாட்கள்ல அது கண்டெடுக்கப்பட்டது. ஆனா அது டேமேஜ் ஆன ஒரு நிலவரத்துல இது இருந்தது. அதன் பிறகு இந்த யூத மக்கள் என்ன பண்ணாங்கன்னா நம்ம இதை சரியா அதை கொண்டு வரும்படியாக நம்ம இதை எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எழுத ஆரம்பிச்சாங்க. அப்படி எழுதப்பட்டதுதான் இந்த யூத ஆகமம். இந்த யூதர்களுடைய மொத்த ஆகமங்களும் சேர்த்து, அதாவது அவங்க பழைய ஏற்பாடை மட்டும்தான் விசுவாசிப்பாங்க, அதனால இது மொத்தமும் சேர்த்து டனக் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அதுக்குள்ள என்னெல்லாம் அடங்கி இருக்கும்னா தோரா என்கிறதான பகுதி, நேவீம் என்கிறதான பகுதி மற்றும் கேத்துவீம், இப்படி மூன்று பகுதிகளாக இந்த தனக்குள்ளால இருக்கும். இதுல இந்த தோரா அப்படிங்கிறது நியாயப்பிரமாண புஸ்தகத்தை அடக்கினது. அடுத்தது நேவீம் என்கிறது தீர்க்க தரிசன புஸ்தகங்களை உள்ளடக்கினது. கேத்துவீம் என்கிறது பிற வரலாறுகளையும் கவிதை புஸ்தகங்களையும் உள்ளடக்கினது.
இதுதான் லூக்கா 24:44 கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது, மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் நிறைவேற வேண்டியதென்று நான் உங்களோடு இருந்தபோது உங்களுக்கு சொல்லி கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகளே அப்படின்னு சொல்லி மூணையும் தனித்தனியா குறிப்பிடுகிறாரு இந்த 24:44. இந்த தோரா அப்படின்னு சொல்றது 5 ஆகமங்கள், அதாவது மோசேயின் ஆகமங்கள் இல்லைன்னா நியாயப்பிரமாண புஸ்தகங்கள். அதாவது ஆதியாகமம், யாத்ராகமம், லேவியராகமம், எண்ணாகமம் மற்றும் உபாகமம். அதாவது மோசேயின் ஆகமங்களை குறித்து புதிய ஏற்பாட்டுல 2 இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் 15ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலையும் 2 கொரிந்தியர் 3:15 மோசேயின் ஆகமங்கள் என்று இந்த தோராவை குறித்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை பென்டாடியூக் அப்படின்னு சொல்லி கிரேக்கர்கள் அழைப்பாங்க. பென்டாடியூக்னா 5 புக்ஸ் இல்லைன்னா 5 ஸ்க்ரோல்ஸ், 5 புத்தகங்கள் அல்லாட்டி 5 சுருள்கள் என்று அர்த்தம். அடுத்தது நேவிம். இந்த நேவிம்னா அது 2 பகுதிகளாக பிரித்திருக்கிறாங்க. அதாவது முந்தின தீர்க்க தரிசனங்கள், பிந்தின தீர்க்க தரிசன புஸ்தகங்கள்னு மொத்தமா 8 தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் அடங்கி இருக்கு. முந்தின தீர்க்க தரிசிகள் அதுல என்னெல்லாம் இருக்குன்னா யோசுவா, நியாயாதிபதிகள், சாமுவேல் மற்றும் ராஜாக்கள். நம்ம வேத புத்தகத்துல இருக்கிற மாதிரி 2 ராஜாக்களாக இல்ல, 1 ராஜாக்கள் 2 ராஜாக்கள்னு கிடையாது, ஒரே புஸ்தகமாக இருக்கிறது. அடுத்தது பிந்தைய தீர்க்கதரிசிகள் புஸ்தகங்கள் எப்படி பிரிக்கப்பட்டிருக்குன்னா ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், நான்காவது 12 சிறிய தீர்க்க தரிசனங்களாகிய ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், ஆபகூக், செப்பனியா, ஆகாய், சகரியா மற்றும் மல்கியா இவ்வாறாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இதை லூக்கா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல சொல்லியிருக்கார், ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமம்னு. அது மட்டும் இல்ல, லூக்கா 4:17 என்ன சொல்லப்பட்டிருக்கு? தீர்க்கதரிசியின் புஸ்தகம். எந்த தீர்க்கதரிசியின் புஸ்தகம்? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அவரிடத்தில் கொடுக்கப்பட்டது அப்படின்னு. அடுத்தது கேத்துவீம். இதுல என்னெல்லாம் இருக்குன்னா இந்த கேத்துவீம்ல 11 புத்தகங்கள் மொத்தம். அதாவது கவிதை புத்தகங்கள், சுருள்கள் மற்றும் பிற வரலாறுகள் இதுல சொல்லப்பட்டிருக்கு. என்னெல்லாம் கவிதை புஸ்தகங்கள்னா யோபு, சங்கீதம் மற்றும் நீதிமொழிகள். சுருள்கள் என்னெல்லாம்னா உன்னத பாட்டு, ரூத், எஸ்தர், புலம்பல் மற்றும் பிரசங்கி. அடுத்தது பிற வரலாறு புஸ்தகங்கள் என்னெல்லாம்னா நாளாகமம், எஸ்ரா, நெகேமியா, தானியேல். நாளாகமமும் 1 நாளாகமம் 2 நாளாகமம்னு சொல்லி ரெண்டா இல்லாம ஒரே நாளாகமம் தான் இருக்குது. அதே மாதிரி தான் எஸ்ராவும் நெகேமியாவும் தனித்தனியா இல்லாம எஸ்ரா நெகேமியா சேர்ந்து ஒரே புஸ்தகம் மற்றும் தானியேல்.
ஏற்பாடுனா உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி படிச்சோம். அதாவது பழைய ஏற்பாடு 39 புஸ்தகங்களும் யாருக்கும் யாருக்குமான உடன்படிக்கை, இஸ்ரவேல் மக்களுக்கும் கர்த்தருக்குமான உடன்படிக்கை. இந்த புதிய ஏற்பாட்டுல உள்ள 27 புஸ்தகங்களும் யாருக்கும் யாருக்குள்ள உடன்படிக்கைனா யூதர்கள் அல்லாதவர்களுக்கும் கர்த்தருக்குமான உடன்படிக்கை. அதாவது புறஜாதி மக்களாகிய நமக்கும் கர்த்தருக்குமான உடன்படிக்கை. அதனாலதான் பழைய ஏற்பாட்டை வந்து யூத மதம் மட்டும் பின்பற்றாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. புதிய ஏற்பாடை புறஜாதியாராகிய நாம கிறிஸ்தவங்க ரட்சிக்கப்பட்டவங்க பின்பற்றோம். எனவே நம்ம வந்து வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதாவது பழைய ஏற்பாட்டை மாத்திரம் விசுவாசிக்கிற யூதர்களா தேவன் நம்மளை வைக்கல, நம்மளை ஒரு பாக்கியமுள்ள ஒரு ஜனமாக தேவன் வைத்திருக்கிறார். அதனால நாம வந்து வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் நம்முடைய கண்களை திறந்தருளும்படியாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட வேண்டுதல் செய்து வேதத்தை நாம நேசித்து வாசித்து அதை தியானித்து அதை கை கொள்கிறவர்களாக மாறுவோம். Okay, God bless you.